இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருப்பாலையில் வருது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. இது ஒரு ஹால், இது ஒரு ரூமு, உள்ள அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அதாவது 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது வீடு. கப்போர்டு ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா தான். அட்வான்ஸ் 50,000 ரூபா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு சின்ன வீடு தான், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு கிச்சன், ஒரு சின்ன டைனிங் ஒன்று வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று வந்துடும். அதில் கபோர்டு ஒர்க் வந்துடும்.
அவனுக்கு கொடுங்க.
கிச்சன்லேயே ஸ்டோர் ரூம் மாதிரி வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. வீட்டோட வாடகை வந்து 10,000 ரூபா தான். கீழ் வீடு ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது. இன்னொன்று பின்னாடி சுற்றி இடம் இருக்குது. வெளியில் வந்து காமன் பாத்ரூம் வேறு வச்சுருக்காங்க. பின்னாடி இருக்க இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது தொழில் ஏதாவது பண்ணணும்னா இந்த வீடு யூஸ் ஆகும். பின்னாடி பெரிய செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு சின்ன கம்பெனி மாதிரி வச்சு ரன் பண்ணுறாப்புல இருந்தால் இந்த வீடு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து 10,000 தான் வாடகை. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா தான் வாங்குகிறோம். கமிஷன் அரை மாத வாடகை தான் வாங்குகிறோம்.